இரட்சகரும் மீட்பருமா இருக்கிற இயேசுவின் நாமத்துல கடந்த மாதமெல்லாம் கண்மணியை போல காத்த நம் ஜீவனுள்ள தேவன் ஒரு புது மாதத்தை நமக்காக வைத்திருந்து நமக்கு கொடுத்து, இந்த மாதமானது டிசம்பர் மாதம் மகிழ்ச்சியின் மாதம், விடுதலையின் மாதம், ஆசீர்வாதத்தின் மாதம், சிறையிருப்பை திருப்புகிற மாதமாக மாற்றுகிற இந்த மாதம் முழுவதுமாக உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும். இந்த பிள்ளைகளே, ஒரு தீர்க்க தரிசனமான காரியங்களை நம்ம தியானிக்கலாங்க. இது இயேசு பிறக்கிறதுக்கு முன்பாகவே சொல்லுகிற தீர்க்க தரிசனமான காரியம். மீகா புஸ்தகத்துல ஐந்தாம் அதிகாரத்தை நீங்க வாசித்து பாருங்க. அதுல இந்த யூத ஜனங்க வந்து இந்த உலகத்திலேயே தள்ளப்பட்டவர்கள், சிறுமைப்பட்டவர்கள், ஒதுக்கப்பட்டவர்களாக இருந்தாங்க. ஆனா இந்த யூத ஜனங்களை பார்த்து கர்த்தர் ஒரு தரிசனத்தை சொல்லுகிறார், ஒரு தீர்க்க தரிசனத்தை சொல்லுகிறார். யூதாவே என்று சொல்லி, பெத்லகேமே என்று சொல்லி, உன்னுடைய கூட்டத்துல ஒருவர் பிறப்பார், அவர் பிறந்து அவர் இஸ்ரவேலை ஆளுகை செய்வார் என்று சொல்லுகிறார். தீர்க்க தரிசனம். இஸ்ரவேல் ஜனங்க இருக்கிறாங்க, ஆனா யூத ஜனங்க கொஞ்சமா இருக்கிறாங்க, அடையாளம் இல்லாம இருக்காங்க. ஆனா சொல்லுகிறார், யூதத்திலிருந்து பெத்லகேமே நீ உன்னிலிருந்து பிறந்து இஸ்ரவேலையே ஆளுகை செய்யும் என்று சொல்லுகிறது மாத்திரம் அல்லாத, இங்க சொல்லுகிறாரு, கொஞ்ச நாளைக்கு பொறுத்திரு, சிறைப்பட்டிரு என்று சொல்லி ஒரு வசனம் சொல்லுகிறது. பிரசவிக்கிற வரைக்கும் காத்திருங்க என்று சொல்லுகிறார். அந்த வசனத்தை பார்க்கலாங்க. அஞ்சாம் அதிகாரத்துல நாலாம் மூன்றாம் வசனம். ஆனாலும் பிரசவிக்கிறவள் பிரசவிக்கிற மட்டும் பாருங்க, பிரசவிக்கிறவள் யாருன்னு கேட்டாக்கா நம்முடைய ரட்சகரும் மீட்பருமா இருக்கிற இயேசு கிறிஸ்து தான் சொல்லுகிறது. அங்க பாருங்க, பிரச இது ஆவிக்குரிய பிரசவம், ஆவிக்குரிய பிரசவ வேதனை. அவர் அந்த அந்த பாடை அனுபவிக்கணும். யாருக்காக? நமக்காக. இந்த மகிழ்ச்சியை நீ அனுபவிக்கணும்னாக்கா நம்மை பிரசவிக்கிறவர் அந்த அனுபவத்தை, அந்த பாடு அனுபவிக்கணும். நான் அனுபவிக்கிற வரைக்கும் நீ காத்திரு என்று சொல்லுகிறார். இங்க பாருங்க, பிரசவிக்கிறவர் பிரசவிக்கிற மட்டும் அவர்களை ஒப்பு கொடுப்பார். அப்போது அவருடைய சகோதரி மீதியானவர்கள் இஸ்ரவேல் புத்திரரோடு கூட திரும்புவார்கள். அப்படியாக இருக்கும்போது அவங்க எல்லாம் ஒன்று சேருவாங்க. அவர் நின்று கொண்டு கர்த்தருடைய பலத்தோடும் தம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை மகத்துவத்தோடும் மேய்ப்பார். ஹல்லேலூயா. அவர் பிரசவிக்கிறவர் நின்று கொண்டு கர்த்தருடைய நாமத்தினால பலத்தினால நம்மை நடத்துகிற தேவனா ஒருத்தர் இருக்கிறாராம். அப்படியாக அவரே சமாதான காரணர் என்று வேதம் சொல்லுகிறது. பாருங்க, அவர்தான் சமாதான காரணர் என்று வேதம் சொல்லுகிறது. பிறகு இவர்கள் அசிரியா தேசத்தையும் நிம்ரோதின் தேசத்தையும் அதனுடைய வாசல்களுக்கு உட்புறமாக பட்டயத்திற்கு இரையாகவும் அவர்கள். பாருங்க, அநேக தேசத்திலிருந்து பல தேசங்கள் வந்து இந்த ஜனங்களுக்கு, இஸ்ரவேலுக்கும் யூத ஜனங்களுக்கும் கர்த்தருடைய வீட்டாருக்கும் விரோதமாக எழும்பி வருவாங்க அப்படி என்று சொல்லுகிறது. அப்படி வந்தாலும் சொல்லுகிறது, வரும்போது நம்முடைய எல்லைகளை மிதிக்கும் போதும் அவனுக்கு நம்மை தப்புவிப்பார். நம்முடைய பாதையில வரும்போது அவர்களிடத்திலிருந்து நம்மை தப்புவிக்கிற தேவனா இருக்கிறார். யாக்கோபிலே மீதியானவர் கர்த்தராலே வருகிற பனியை போலவும் மனுஷனுக்கு காத்து காத்திராமலும் மனுபுத்திரருக்கு தாமதியாமலும் பூண்டுகள் மேல் வருகிற மழைகளைப் போலவும் அநேக ஜனங்களில் நடுவிலே இருப்பார்கள். அல்லேலூயா. பாருங்க, ஒன்றுமே அடையாளம் இல்லாத ஒரு கூட்டம் இது. ஆனா அவர் சொல்லுகிறார் பாருங்க, பனியை போலவும் பூண்டு மேல விழுகிற அந்த மழையை போலவும் அவர்கள் இருப்பாங்க. ஆனால் இது மத்தியில அநேக கூட்டத்தின் மத்தியில இவருங்க செழிப்பா வளருவாங்களாம். இப்படியாக ஒரு காலம் வருகிறது. யாக்கோபிலே மீதியானவர்கள் சிங்கம் காட்டு மிருகங்களுக்குள்ளே இருக்கிறதற்கு சமானமாகவும் கடந்து போய் மிதித்து தப்புவிப்பார் இல்லாமல் பீறி போடுகிற பால சிங்கம் ஆட்டு மந்தைகளுக்குள்ளே இருக்கிறதற்கு சமானமாகும் ஜாதிகளுக்குள் அநேக ஜனங்கள் நடுவிலே இருப்பார்கள் என்று சொல்லுகிறது. என் தேவ பிள்ளைகளே, திரளான கூட்டங்கள் மகள மத்தியில நீங்க இருப்பீங்க. யாரானா இருக்கட்டும், எப்படியானா இருக்கட்டும், ஆனா உங்களுக்குள்ள அவர் வாசமா இருக்கிற தேவன், உங்களை பிரசவித்த தேவன், உங்களை பிரசவித்து விடுதலையாக்கி உங்க நடுவில் இருந்து உங்களுக்கு சமாதானத்தை கொடுத்து உங்களை மேய்க்கிற தேவன். இன்னொரு வசனம் சொல்கிறாங்க, என்னுடைய கை உன் விரோதிகளின் மேல் உயரும், உன் சத்துருக்கள் எல்லாரும் சங்கரிக்கப்படுவார்கள். அல்லேலூயா. உனக்கு விரோதமா இருக்கிற எல்லாரும் சங்கரிக்கப்படுவார்கள். அப்படியாக எல்லாம் ஒரு நாளைக்கு மாறும். எப்படி மாறினாங்க சங்கீதக்காரன் சொல்லுகிறது பாருங்க, கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்தார், இது நிமித்தம் நாம் மகிழ்ந்திருக்கிறோம். பெரிய காரியம்னா என்ன பெரிய காரியம் செய்திருக்கிறார் பாருங்க கர்த்தர். அப்போது நம்முடைய நூத்தி இருபத்தி ஆறாம் சங்கீதத்தில் எப்படியாக சொல்லுகிறது, சியோனில் சிறைப்பட்டு கர்த்தர் திரும்பும் போது சொப்பனம் காண்கிறார்கள் போல் இருந்தோம். இப்பொழுது நம்முடைய வாய் நகைப்பினாலும் நம்முடைய நாவு ஆனந்தத்தினாலும் நிறைந்திருந்தது. அப்பொழுது கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று புறஜாதிகளுக்குள்ளே சொல்லிக் கொண்டார்கள், கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்தார், இது நிமித்தம் நாம் மகிழ்ந்திருக்கிறோம். கர்த்தாவே, தெற்கத்தி வெள்ளங்களை திருப்புவது போல எங்கள் சிறையிருப்பை திருப்புங்கள் என்று சொல்கிறது. என் தேவ பிள்ளைகளே, தெற்கத்தி வெள்ளம் ஒரு பக்கமாக போயிருந்த அந்த நதி, இவ்வளவு காலமா வறட்சியா இருந்த எங்கேயோ போயிட்டு இருந்த நதியை உன் பக்கமாக திருப்பி விடுகிறது போல உன் வாழ்க்கை மாறுபடும், உன் செழிப்பு மாறுபடும், உன் சமாதானம் நித்தியத்துக்கு ஏதுவா இருக்கும். நீ வேர் பிரிக்கப்பட்டவ, நீ சுதந்திரவாளி, நீ சுதந்திரவாளி, நீ ஆசீர்வாதத்துக்கு உரியவள். என் தேவ பிள்ளைகளே, இந்த மாதத்துல உங்களுக்கு என்ன மாதிரி பிரச்சனை இருந்து, பழைய மாதத்துல என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, ஆனா இந்த மாதத்துல அப்படி கிடையாது. கர்த்தர் சொல்லுகிறார், தெற்கத்தி வெள்ளத்தை திருப்பதை போல நான் திருப்புகிறேன் என்று சொல்லுகிறார். இந்த வெள்ளம் வந்துச்சுனாக்கா உன் வீடு நிரம்பி இருக்கும், உன் வீடு, உன் ஆசீர்வாதம், உன் செழிப்பு, உன் சமாதானம், உன் நடுவில் இருக்கிற கர்த்தர் சகலத்தையும் மாற்றி போடுகிற ஜீவனுள்ள தேவனா இருக்கிறார். உன் குறைகள் எல்லாம் நிறைவா மாறும். ஒண்ணு மாத்திரம் சொல்லுங்க, உங்களுடைய இருதயத்துல அவரை கருத்தரிங்க, கன்சீவ் பண்ணுங்க. அவர் உங்களுக்குள்ள இருக்கும்போது எல்லா சிறையிருப்பும் மாறும், எல்லா வறட்சிகளும் மாறும், எல்லா சமாதானமும் நிறைவும் உன் வீட்டில் இருக்கும். கர்த்தர் அப்படியாக உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த மாதம் உங்களை ஆசீர்வதிக்கிற தேவன் உங்களை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். ஜெபிக்கலாம். எங்கள் அன்பும் இரக்கமும் நிறைந்த மகா உன்னதமான பரிசுத்தமுள்ள தேவனே, இதை ஆண்டவரே கேட்டுக்கொண்டிருக்கிற, இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களிலும் ஒவ்வொரு வீடுகளிலும் தகப்பனே, தெற்கத்தி வெள்ளம் திரும்பினது போல ஆண்டவரே உங்கள் சிறையிருப்பை திருப்பி செழிப்பாக மாற்றி அநேகருக்கு கொடுக்கிற தூற்றுக்குடியாக மாற்றுங்க ஆண்டவரே, நிலைப்படுத்துங்கப்பா. இந்த பிள்ளைங்க நித்தியத்துக்காக நியமிக்கப்பட்ட பிள்ளைங்க, இந்த பிள்ளைங்க இந்த உலகத்துக்கு வெளிச்சமாக இருக்கிற பிள்ளைங்க, அப்படியாக ஆசீர்வதித்து வழிநடத்துங்க ஆண்டவரே. துதிகன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் வல்லமையுள்ள ஜீவனுள்ள நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு ஆசீர்வாதமா இருந்தா யாருக்காவது ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.